எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட The Chennai Silks ஆடைகளுடன் let the celebrations begin.
Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holiday.
அடுத்த மாதம் திருமணம் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. பையனை பற்றி எந்த குறை இல்லை, சம்மந்தி நல்ல சம்மந்தி, மருமக அதெல்லாம் எல்லாம் ஓகே. பையன்கிட்ட கொஞ்சம் குடிக்கிற பழக்கம் இருக்குது கொஞ்சம்.
கொஞ்சம்.
நீங்கள் எப்போவுமே நம்ம தப்பு நம்ம கொஞ்சம் தான் சொல்லுவோம். அப்போது கொஞ்சம் குடிக்கிறாரு, அதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தீங்கன்னா அவர் பாட்டுக்கு போய் வாழ்ந்துருவார்.
நீங்க டி அடிக்ஷன் சென்டர் வச்சிருக்கீங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ப்ராடக்டாக நினச்சிட்றாங்க. மனங்களை வந்து ப்ராடக்டை கொண்டு போய் விட்டோம்னா லேத்து பட்டுற மாதிரி கொண்டு போய் கொடுத்தா அப்படியே அடித்து
சார் ஓப்பன் பண்ணி கழுவி விட்டு அமுச்சு விடுங்க.
அப்படியே செட்டிங்ஸ்லாம் மாற்றி திரும்ப தூக்கி போட்டால் அவர் வந்து குடிக்க மாட்டார். அப்படி 5 வருடமாக இருக்கிற ஒரு பழக்கத்தை எத்தனை மாதத்தில் மாற்றணும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? அடுத்த மாதம் கல்யாணம் சார், 30 நாள் கூட இல்லை, அதுக்குள்ளே மாற்றணும்னு நினைக்கிறீங்க.
அதுக்குள்ள மாத்தி கொடுங்க சார்.
ஆல்மோஸ்ட் டெய்லி சார், இல்லைனா 2 நாளைக்கு ஒரு தடவை அப்படி. அடுத்த கேள்வி, இதுக்கான பணம் எங்கேருந்து கிடைக்குது? சம்பாதிக்கிறேன் சார், நான் வேலைக்கு போகிறேன், சம்பாதிக்கிறேன் சார். அப்படின்னா இப்போ உங்கள் கையில் எவ்வளோ கேஷ் இருக்குது? அப்படி எல்லாம் ஒன்றும் இல்லை சார். அப்போ இந்த திருமணத்தை எந்த தைரியத்தில் நடத்துகிறாங்க? அம்மா அப்பா அதெல்லாம் பார்த்துக்கணும். எவ்வளோ பெரிய க்ரைம் இது, எவ்வளவு ஆபத்தான parenting இது. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறப்போ இந்த நிமிடத்தில் எத்தனை குடும்பத்தில் எத்தனை மகனுடைய பழக்க வழக்கங்களை மறைச்சு பெண் பார்க்கறதுக்கு போயிட்டுருப்பாங்க, பார்த்துட்டு வந்துட்டுருப்பாங்க, அல்லது ஒப்பந்தம் செஞ்சுட்டு வந்துட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறப்ப மறைத்து செய்கிறது இருக்குல்ல, இந்த சிவிலைஸ்டு சீட்டிங்னு சொல்கிறேன்ல, அது ரொம்ப தவறு. நீங்கள் அதை செஞ்சுட்டு கவுன்சிலிங்கை வந்து சப்பக்கட்டு கட்டுறது அப்படின்றது வந்து தெரியல, அது வந்து ஒரு நியாயமானதாக இருக்குமா அப்படின்னு தெரியல.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். மனங்கள் வர்சஸ் மனிதர்கள் சீக்வல் டு கதைகளில் ஜெய்சன் சார் அவங்க கொடுத்த பல கவுன்சிலிங் பற்றி ஒவ்வொரு எபிசோட்லையும் பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் அதே மாதிரி ஒரு கவுன்சிலிங் பற்றி தான் பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிறது வந்து அந்த ஒரு கணியன் பூங்குன்றனார் சொன்ன ஒரு விஷயம் வந்து வேறு எந்த ஒரு மொழியிலையும் கிடையாது. அதை வந்து ஒரு எலாபரேட்டாக எல்லா இடத்துலையும் தகவமைச்சுக்கிறது தமிழர்கள் தான் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
அது மாதிரி நீங்கள் பார்த்த நம்மளை மீறி நம்ம ஊரை தாண்டின தமிழர்கள் எப்படி உங்களோட அட்டாச்சில் இருக்காங்க, அவங்க சொல்கிற விஷயங்கள், ஃபீட்பேக்ஸ்?
முதல் விஷயம் இப்போ கவுன்சிலிங் ஆஸ்பெக்ட்லேயே சொல்கிறேன். அந்த ஊரில் கவுன்சிலிங் இருக்கும்ல, அங்கே அவங்க போக விரும்பலை, போகிறாங்க.
விரும்பலை.
அவங்களுக்கு கல்ச்சுரல் ஷாக்காக இருக்குது. ஏன்னா போனதும் அவர் வந்து இந்த பேட் ஹேபிட் இருக்குது, அந்த பேட் ஹேபிட் இருக்குது, இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாருன்னா that's fine, அது ஓகே, அப்புறம் அப்படின்றாங்க. அதாவது இதெல்லாம் ஓகே, அப்புறம் வேற என்ன பிரச்சனை அப்படின்னும் போது நீங்கள் நமக்கு வந்து ஆடி போகுது அப்படின்றாங்க. ஏன்னா யதார்த்த வாழ்வியல்னு ஒன்று இருக்குது.
ம்.
இங்கே இந்த கல்ச்சருக்குன்னு சில பார்வைகள் இருக்குது. அதுபடி ஒரு பெஞ்ச் மார்க்கை நம்ம வச்சுருக்கோம். அந்த பெஞ்ச் மார்க் வந்து அங்கே அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்ற ரேஞ்சில் இருக்கிறதுனால ஷாக் இருக்குது அவங்களுக்கு. அதனால் அங்கே போக விரும்புறது இல்லை.
குடிக்கிறத கூட அவங்க இயல்பா சொல்றாங்க.
ரொம்ப அதனால் என்ன அப்படின்ற லெவலில் இருக்கும்போது தென் அவங்க வந்து ஸ்டே இன் காமன் சென்ஸ் அப்படின்னு ஒரு அதிகப்படியாக ஒரு தப்பு பண்ணுறவனை கொஞ்சம் காமன் சென்ஸில் இரு அப்படின்னு சொல்கிறதோடு முடிச்சுக்கிறாங்க அவங்க. நம்ம மினிமம் வந்து ஒரு 5 நாளாவது ஃபைட் பண்ணுவோம். அப்போ நம்ம கல்ச்சர் நம்ம எது சரி தப்புன்றது வேறு. ஆனால் இப்படி ஒரு இயல்பில் இருக்கிறதுல கவுன்சிலிங்கில் போனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்ற ரேஞ்சில் தான் பதில் இருக்குன்னு.
அது இங்க எவ்வளோ பெரிய பிரச்சனை தெரியுமா?
அதனால் அது போகிறதில்ல. They are very happy, they are very thankful to Nakkheeran. இந்த மாதிரி ஒரு இது சேனல் இருக்கிறதுனால இப்போ எனக்கு ஒரு பிரச்சனைன்னா நான் வந்து இது சார்ந்த ஒரு மனிதர்கிட்ட வந்து பேசிக்க முடியும். பேசும்போதே நிறைய பேர் சொல்கிறாங்க. அதாவது 2-3 பேரை வந்து சொல்லிடுவாங்க. ஒன்று வந்து சாந்தகுமாரி மேடம் பற்றி சொல்கிறாங்க.
ஓ!
அவங்க வந்து இருக்கிறது நான் வந்து எனக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா மேடம்கிட்ட கேட்டுக்கணும் அப்படின்னு எனக்கு தோணும் அப்படின்றது சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து இந்த குழந்தைங்க சார்ந்து வரும்போது ஆஷா பாக்யராஜ் இதை பற்றி பேசுகிறாங்க. என்ன சரியாக சொல்லணுன்னா ஆஷா பாக்யராஜ் கூட இப்போ கல்லூரியில் பள்ளிகளில் படித்தவங்க இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து சார் என் கிளாஸ்மேட் சார் அப்படின்னு பெருமையாக சொல்கிற அதெல்லாம் நடக்குது இப்போது.
ஓகே.
ஸோ அது 2 பேரும் சொல்கிறாங்க. அப்போ இந்த என்னுடைய கவுன்சிலிங்க்கு வரும்பொழுது இந்த மாதிரி இருக்கிறது சந்தோஷமாக இருக்குது சார். ஒரு ஏதோ ஒரு ப்ராப்ளம்னா இப்போ நம்ம அப்பா அம்மா இருந்தாங்கன்னா பேசலாம். அப்பா அம்மா இல்லை பக்கத்தில் என்னும்போது யாருக்கிட்ட பேசுகிறது அப்படின்னும் போது இந்த மனிதர்கள் வந்து சட்டப்பூர்வமாகவும் குழந்தைகளுக்காகவும் மனம் ரீதியாகவும் போய் பேசிக்கலாம் அப்படின்றதுல we are very thankful to Nakkheeran அப்படின்றது பல பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அது வெளிநாட்டில் இருக்கிற தமிழர்களுக்குன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவாக தான் நான் பார்க்குறேன்.
Okay sir. இன்னைக்கு எந்த கவுன்சிலிங் பத்தி பார்க்க போறோம் சார்?
இந்த 1000 பொய் சொல்லி ஒரு திருமணம் பண்ணலாம். இதனுடைய உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரில. 1000 பொய் சொல்லி ஒரு திருமணம் பண்ணலான்னு சொல்லியிருப்பாங்களான்னு எனக்கு தெரில. அதுக்கு பின்னாடி ஏதாவது இன்னும்
இல்ல காலப்போக்குல அதுவே மாத்தி சொல்லப்பட்டுச்சானும் தெரியல.
மாறி ஏதோ எனக்கு 1000 பேரை கொன்றவன் நிறைய வைத்தியன்னாங்க. அப்புறம் வந்து இல்லையே அப்படி இருக்க வாய்ப்பு இல்லையேன்னு நான் படிச்சுக்கிட்டே இருக்கும்போது தான் 1000 வேரை கொன்றவன் அரை வைத்தியன்னு படித்தேன். அது பேரை இல்லை வேரை அப்படின்றது புரிஞ்சது. அது மாதிரி இந்த 1000 பொய் சொல்லியாவது அப்படின்றதுல வந்து இல்லை, அதில் ஏதோ வேறு ஏதோ உள் அர்த்தம் இருக்குது.
அர்த்தம் இருக்கலாம்.
மேபி நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கிறப்ப கமெண்ட்டில் வந்து இதான் ஏன் உள்ள அர்த்தம்னு நிறைய பேர் எழுதிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. வருவாங்க, வருவாங்க.
அந்த மாதிரி அம்மா பையனை அழைச்சிட்டு வராங்க. சார், அடுத்த மாதம் திருமணம், எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, எல்லாம் இப்போ வேறு பையனை பற்றி எந்த குறை இல்லை, சம்மந்தி நல்ல சம்மந்தி, மருமக அதெல்லாம் எல்லாம் ஓகே.
சரி.
பையன்கிட்ட கொஞ்சம் குடிக்கிற பழக்கம் இருக்குது கொஞ்சம்.
கொஞ்சம்.
நீங்கள் எப்போவுமே நம்ம தப்பு நம்ம கொஞ்சம் தான் சொல்லுவோம். கொஞ்சம் லாஸ் ஆயிடுச்சு, எவ்வளவு? 1 crore. நிறைய சம்பாதிச்சிட்டேன், எவ்வளவு? 10 லட்சம். ஸோ நமக்கு எப்பவுமே தன் தன் தப்பை சொல்லும்போது கொஞ்சோன்ற வார்த்தையை சேர்த்துக்குவோம்.
மற்றவங்கன்னா அப்படியே எலாபரேட் பண்ணி சொல்கிறாங்க.
அதெல்லாம் ரொம்ப. அப்போது கொஞ்சம் குடிக்கிறாரு, அதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தீங்கன்னா அவர் பாட்டுக்கு போய் வாழ்ந்துருவார் அப்படின்னு. இந்த கவுன்சிலிங்கை பொறுத்தளவு,
நீங்கள் டி அடிக்ஷன் சென்டர் வச்சிருக்கீங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
கவுன்சிலிங் இல்லை, டி அடிக்ஷன் சென்டரையே எடுத்துக்கிட்டாலுமே கூட அதை நடத்துகிறவரும் பாவம் மனிதர் தானே, அவரும் எவ்வளோ பெரிய சேவை செய்கிறது. ப்ராடக்டாக நினச்சிட்றாங்க. மனங்களை வந்து ப்ராடக்டாக கொண்டு போய் விட்டோம்னா லேத்து பட்டுற மாதிரி கொண்டு போய் கொடுத்தா அப்படியே அடித்து
சார் ஓப்பன் பண்ணி கழுவி விட்டு அமுச்சு விடுங்க.
அப்படியே செட்டிங்ஸ்லாம் மாற்றி திரும்ப தூக்கி போட்டால் அவர் வந்து குடிக்க மாட்டார் அப்படின்னு. நான் ஃபஸ்ட்டு கேள்வி வந்து அவர் குடிச்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்னும் போது திருமணத்துக்கு நம்ம பேசுகிறதே தவறு இல்லையா
டெய்லியுமா சார்?
அப்படின்னு கேட்குறேன். இல்லை, எப்போது தவறு இல்லையான்னு தான் நான் கேட்டேன் அப்படின்னு. மனிதனால் வந்து தன் தவறு அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்க முடியாது. ஃபஸ்ட்டு எப்போதுன்னாங்களே, அடுத்து என்ன, அதாவது கவுன்சிலரை எப்படியாவது பிளாக் பண்ணிட்டோம்னா நாம் ஜெயிச்சிட்டோம். இப்படி தான், இதுக்கு தான் நிறைய பேர் வருவாங்க.
உங்கள்கிட்ட சண்டை போட தான் வருவாங்க. நீயா நானா?
கவுன்சிலிங்க்கு வரல, உன்னை விட எனக்கு தெரியும்னு சொல்கிறது தான்.
ம்.
ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்க, எப்போது தப்பு இல்லையா அப்படின்னு ரெண்டாவது கேள்வி வைக்கிறேன். இல்லை சார், அந்த கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணுக்கிட்டே பேசி பொண்ணு ஓகேன்னு சொல்லிடுச்சு.
அதுவே ஒத்துக்குச்சு.
இப்போ ரெண்டாவது தப்பு நான் கேட்குறேன் அடுத்து, பொண்ணு ஓகேன்னு சொன்னால் உங்களுக்கு என்னாச்சு, நீங்கள் எப்படி ஒத்துக்கிறீங்க அப்படின்னா அமைதியாக இருக்காங்க. ஒரு 5 வருடங்களுக்கு முன்னாடி நடந்தது. இப்போது பொண்ணுக்கிட்ட என்ன சொல்லியிருப்பார் உங்கள் மகன், என்ன சொல்லியிருப்பார்? இல்லை சார் அப்படியே என்ன சொல்லியிருப்பார்? இப்போ தான் நான் முதல் கேள்வி கேட்குறேன். இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி வருது, உங்கள் பையனுக்கு எத்தனை வருஷமாக இந்த பழக்கம் இருக்கு? கிட்டத்தட்ட 5 வருஷமாக இருக்குது சார். சரி, 5 வருடமாக இருக்கிற ஒரு பழக்கத்தை எத்தனை மாதத்தில் மாற்றணும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? அடுத்த மாதம் கல்யாணம் சார்,
அதுக்குள்ளே மாற்றி கொடுங்க சார்.
30 நாள் கூட இல்லை, அதுக்குள்ளே மாற்றணும்னு நினைக்கிறீங்க. பொண்ணுக்கிட்ட வந்து 5 வருஷமாக குடிக்கிறேன்னு உங்கள் பையன் சொன்னார்.
அப்படின்னா பையன் இதுவரை பேசலாம், அமைதியாக உட்காந்துருக்காரு. இப்போ பையன்கிட்ட கேட்குறேன், 5 வருடம் குடிக்கிறேன்னு சொன்னீங்க. இல்லை சார், எப்பாவது குடிப்பேன்னு சொன்னேன். சரி, இப்போ அடுத்த கேள்விக்கு வரேன். 5 வருடமாக குடிக்கிறோம்ல, அதனுடைய டென்சிட்டி அளவு என்ன? எவ்வளோ ஆழமாக குடிக்கிறீங்க நீங்கள்? சும்மா ஏதோ சும்மா சில பேர் இந்த சர்ஃபேஸ் ட்ரிங்கிங்னு சும்மா 2 வாயில் வச்சுட்டு அப்படியே ஓடிடுவேன் சார். சார் உட்காந்தா நைட்டு பூரா குடிப்பேன் சார். நீங்கள் யார்? நீங்கள் சிரிக்கிறான் அவன். இந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரியல. இந்த அம்மா, சார் நீங்கள் என்ன கேட்டீங்க? அவன் எப்போவாவது தான் குடிப்பான். நான் சொன்னேன், நான் எப்போவாவது குடிக்கிறதையே பேசலை, குடிக்கிறப்ப எப்பட்றா குடிக்கிறேன்னு கேட்குறேன்.
நான் நாட்களை பற்றி கேட்கலாமா, அளவை பற்றி கேட்குறேன்.
மாடு வந்து தண்ணி குடிக்கிறப்ப அப்படி சும்மா அப்படி தட்டிட்டு போகும்ல, அந்த மாதிரியா? இல்லை நீ அதுக்குள்ளேயே உக்காந்துருவியா?
ஐ மீன் கழனி தண்ணி குடிக்கிற மாதிரி குடிப்பியான்னு கேட்டிருக்கீங்க.
அந்த பையன் ரொம்ப யோசித்து சிரித்து சிரித்து அப்புறம் மெதுவாக அம்மாவையும் ஒரு பார்வை பார்த்துட்டு, இல்லை சார் நான் நல்லா நைட்டு பூரா அடிப்பேன்.
டெய்லியும்.
அடுத்தது how frequent. சரி, நீ முதல்ல வருஷம் சொல்லிட்ட, நைட்டு பூரா அடிப்பேன்ட்ட, இப்போ எத்தனை நாளைக்கு ஒரு தடவை? அந்த பையன் அம்மாவை பார்க்குறான், அம்மா அவனை பார்க்குறாங்க. இல்லை சார் எப்போது தான் சார். நீங்கள் இருங்கம்மா, அவன் சொல்லிட்டோம் குடிக்கிறோம். நீங்கள் குடிக்கிறீங்களா? இல்லை, அவன் தானே குடிக்கிறான், அவன் சொல்லட்டும். ஆல்மோஸ்ட் டெய்லி சார், இல்லைன்னா 2 நாளைக்கு ஒரு தடவை அப்படி இருக்கும். அடுத்த கேள்வி, இதுக்கான பணம் எங்கேருந்து கிடைக்குது? சம்பாதிக்கிறேன் சார், நான் வேலைக்கு போகிறேன், சம்பாதிக்கிறேன் சார். அப்படின்னா இப்போ உங்கள் கையில் எவ்வளோ கேஷ் இருக்குது? அப்படி அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். அப்போ இந்த திருமணத்தை எந்த தைரியத்தில் நடத்துகிறாங்க? அம்மா அப்பா அதெல்லாம் பார்த்து போகணும். எவ்வளோ பெரிய க்ரைம் இது. நான் அந்த அம்மா கிட்ட சொன்னேன், ஏம்மா உங்களுக்கு ஒரு பெண் இருந்தால் இதே மாதிரி ஒருத்தங்க செஞ்சால் பின்னாளில் தெரிய வந்தால் ஒத்துக்குவீங்களா? ஒத்துக்க மாட்டேன் சார். அப்போ நம்ம செய்யலாமா? இல்லை சார், கல்யாணம் பண்ணால் சில இதெல்லாம் மாறிடும் சார்.
திருந்திருவான்.
அப்புறம் எதுக்கு 30 நாளில் இங்கே திருத்தணும்? இல்லை சார், அதுக்கு முன்னாடியே திருத்திட்டா ஒரு பிரச்சனை முடிஞ்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, உங்கள் பையனை உங்கள் 2 பேரால் திருத்த முடியலன்றதை ரொம்ப கிளவராக மறைச்சிட்டு, அதுதான் நீங்கள் சொல்ல வேண்டிய ஸ்டேட்மெண்ட்.
இன்ஸ்டன்ட் காஃபி மாதிரி இன்ஸ்டன்ட் சொல்யூஷன். ம்.
பெற்றது யார்? நீங்கள் தானே. வளர்த்தது யார்? நீங்கள் தானே. இந்த பையன் வாழ்ந்தது இந்த நாள் வரை யார் கூட? உங்கள் கூட தானே. உங்களால் அதை மாற்ற முடியல, அதுதான் ஒன்று. ரெண்டாவது என்ன பண்ணுறீங்க, கவுன்சிலர்கிட்ட சரி பண்ண முடியுமான்னு பார்க்குறீங்க. இப்போ கவுன்சிலர், ஒருவேளை கவுன்சிலர் செய்யலைன்னா என்ன சொல்லிடலாம் நம்ம? கவுன்சிலரெல்லாம் எல்லாம் முயற்சி பண்ணாருங்க, அவரும் ஒன்றும் சரியில்லைங்க அப்படின்றீங்க. அப்புறம் மெதுவாக அந்த பேட்டர்ன் என்ன பண்ணுவீங்க? மருமக செஞ்சுருக்கலாங்க, அவ எங்கங்க, அவ இவன் இவன் அவ வந்ததுக்கப்புறம் தாங்க நிறையா குடிக்கிறான் அப்படின்றோம், அவ்வளோதானே.
இப்போ நான் பேசுகிறது நெகட்டிவாக தெரியுதுல்ல சார். நம்ம வேலை என்ன? கவுன்சிலருக்கு ஒருத்தர் வந்தால், கவுன்சிலிங்க்கு ஒருத்தவங்க வந்தால் அவங்கள திருத்தி அனுப்புறது தான் நம்ம வேலை. அதே மாதிரி மருமக வந்தால் கணவனை திருத்துறது தானே வேலை. இந்த நியாயம் நல்லா இருக்கு கேட்க. அந்த இன்னொரு நியாயம் இருக்கு, பையன்றவன் குடிக்கக்கூடாதுன்ற நியாயம் ஒன்று இருக்குல்ல, அந்த நியாயத்தை ஏன் பேசலை நம்ம? அப்பா அம்மா அவனை ஒழுங்காக வளர்க்கணும்ல, அந்த இடத்துக்கு ஏன் வரல அப்படின்னா ஒன்றும் பேச்சு இல்லை அவங்கள்ட்ட. இப்போ நான் அவங்கள்ட்ட இந்த கவுன்சிலிங்கை நான் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கண்டிஷன் வைக்கிறேன். தேதி குறிச்சாச்சு, பையன் பழக்கத்தை நிறுத்தணுன்றது அல்ல ஸ்டேட்மெண்ட். தேதி குறிச்சாச்சுன்னா எங்கே தேதி குறிச்சிங்க, யாருக்கிட்ட சொன்னீங்க, பத்திரிக்கை அடிச்சாச்சா? இல்லை சார், இப்போ தான் சார் முடிவு பண்ணிட்டு வந்துருக்குறோம், அது இன்னும் கூட கொஞ்சம் தள்ளி போடலாம், ஒன்றும் இல்லை, நாங்கள் பேசியிருக்கோம் இந்த தேதின்ற. சரி, தேதி குறிச்சாச்சு, பையன் திருந்தணும் இல்லை, பையன் திருந்தினதுக்கப்புறம் தான் கல்யாணம். அதுக்கு நீங்கள் தயாரா? அதுக்கு உங்கள் பையன் தயாரா? நீங்கள் ரெண்டு பேர் தயார்னா, அப்பா கிடையாது, அப்பா குடிச்சு தான் இருந்தார். நீங்கள் ரெண்டு பேர் தயார்னா இதை உங்கள் சம்பந்திக்கிட்ட சொல்ல தயாரா? அந்த பெண் இருக்காங்கல்ல, அவங்களையும் நான் பார்க்கணும், அவங்க காத்திருக்க தயாரா? இதெல்லாம் நடந்தால் இந்த பையன் மாறினா நீங்கள் சொல்கிறது சரி, இல்லைன்னா நீங்கள் நான் இந்த கவுன்சிலிங்க்கு நான் இல்லை.
ஆச்சரியமா இருக்கு. இது வரைக்கும் நீங்க சொன்ன எந்த ஒரு கவுன்சிலிங்கும் இந்த வார்த்தை சொன்னது இல்ல.
ஆமாம், ஏன்னா ஒரு மாதத்தில் மாற்றிடுறது அப்படின்றது இருக்குல்ல, நீங்கள் யோசிச்சு பாருங்கள் சார். இந்த பழக்கம் வந்து ஒரு செகண்டில் கூட மாற்றுறோம், 10 செகண்டில் கூட மாற்றுறோம். ஒரு சார் கன்னத்தில் அரைஞ்ச மாதிரி இருக்குது சார், மாறிட்டேன் சார் அப்படின்றத பேசுகிறோம். ஆனால் ஒரு ஒரு தவறுக்கு உடந்தையாக போகிற மாதிரி ஒரு சிந்தனை அது எனக்கு. இவங்க அவங்கள்ட்ட மறைக்கிறாங்க, உண்மை தான். இன்னும் கூட சொல்கிறேனே, இவங்க வந்து சொல்லிட்டதா சொல்கிறதையே அவங்கள்ட்ட கூப்பிட்டு கேட்டால் தான் தெரியும் சொன்னாங்களா இல்லையான்றதே அடுத்தது இருக்குது. அந்த பையனை வந்து பார்க்கும்போது தெரியல, பார்க்கும்போது அப்படி தெரியல. ஆனால் அந்த குடிப்பழக்கம் அநேகமாக அந்த பெண்ணோட ஃபேமிலி இருக்காங்கல்ல, அவங்க சைடில் வந்து குடிப்பழக்கம் எதுவும் இருக்காதுன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அப்படி இல்லாததுனால தான் இவரை தெரியல. பாம்பின் கால் பாம்பரியும் மாதிரி ஒரு ஆமாம் ஒரு குவார்டர் போடுறாள்னா இல்லையே எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்கே அப்படின்ற மாதிரிலாம் பேசிடுவாங்க.
ஒரு மூஞ்சிய வச்சே கண்டுபிடிச்சிருவாங்க.
இந்த பையன் வந்து பார்க்கும்போது வித்தியாசமாக தெரியல. ஆனால் பேச ஆரம்பித்தாலே நமக்கு அந்த புரிஞ்சுக்குது, இது இல்லை, இது ஏதோ பழக்கங்கள் சரியில்லை அப்படின்றது.
அப்போ இந்த பையன் சாப்பிட்றது பாதி தகவலை சொல்லி ஒரு மாதத்தில் கல்யாணம்னு சொல்லி அவசர அவசரமாக செஞ்சு, இதில் நாங்கள் கவுன்சிலர் கூட எங்களுக்கு வந்து இவங்க அநேகமாக
எல்லாத்தையும் அவசர அவசரமா உங்களை உடந்த எடுத்துக்கிறாங்க, உடந்தே அவங்கள கூப்பிடுறாங்க.
என்ன சொல்லக்கூடும்னா கவுன்சிலிங் போயிட்டுருக்காருங்க, அதெல்லாம் சரியாயிடுவாருங்க அப்படின்றவாங்க. அது யார் கவுன்சிலர்னு நாளைக்கு வந்து கேட்கறது இருக்கும். கேட்டு போகிறாங்க. எனக்கு என்ன கேட்கறது இல்லை, வாழ்க்கை கண்ணுக்கு முன்னாடி இப்படி போகிறதுல நான் எங்கே வரேன்? நம்ம ஒரு ஸ்டெப் எடுக்கிறோன்னு வைங்களேன், இது எப்படி சரியாகும்?
கரெக்ட்
இதுக்கு டைம் டியூரேஷன் என்ன? இன்னும் அந்த பையன்கிட்ட பேசலை, அந்த பையனோட டென்சிட்டி என்னன்னு தெரியல. அது அந்த பையன் வந்து கவுன்சிலிங்கில் சரியாவாரா, டி அடிக்ஷன் கேம்புக்கு போகணுமான்றதும் தெரில. இவ்வளவும் வச்சுக்கிட்டு ஒரு ஒரு marriage இருக்குது, நீங்கள் கொஞ்சம் சரி பண்ணிட்டீங்கன்னா எவ்வளவு ஆபத்தான parenting இது. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறப்போ இந்த நிமிடத்தில் எத்தனை குடும்பத்தில் எத்தனை மகனுடைய பழக்க வழக்கங்களை மறைச்சு பெண் பார்க்கறதுக்கு போயிட்டுருப்பாங்க, பார்த்துட்டு வந்துட்டுருப்பாங்க, அல்லது ஒப்பந்தம் செஞ்சுட்டு வந்துட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறப்ப இப்போ தமிழ்நாடுன்னு எடுங்க, இந்த நிமிஷத்தில் 10 திருமணம் நடந்துகிட்டு இருக்கும், அல்லது அதற்கான ஆயத்தங்கள் நடந்துகிட்டு இருக்கும். எவ்வளோ பெரிய தவறு இது! கிட்டத்தட்ட ஒரு சிவிலைஸ்டு சீட்டிங் இல்லையா அது?
கரெக்ட்.
சீட்டிங்லேயே ரொம்ப நாகரிகமான சீட்டிங் இது. ஒரு அப்பா அம்மாவாக இருக்கிறவங்க, இந்த பார் அவன்கிட்ட இந்த பழக்கம் இருக்குது, அவன் சரியில்லை, அவன் சரியானதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கோ, அதுக்கு தயார்னா இரு, இல்லைன்னா போயிட்டு வா அப்படின்னு தானே பேசணும். அதுதானே கரெக்டு. அப்போ எது வந்து அதை பேச விடாமல் சரி ஆயிடுவான், அதெல்லாம் ஒன்றும் இந்த காலத்து பசங்க எங்கெங்க நாங்கள் சொல்கிறத கேட்குறாங்க, அதெல்லாம் சரிதான் அப்படின்றது வந்து அது எவ்வளோ பெரிய கண்ணுக்கு தெரிஞ்சு அந்த பெண்ணுக்கு இன்னொரு தீமை தானே அது. இப்போ நல்ல கவனிங்க, கவுன்சிலிங்னு அவங்க வந்தது பையனுக்கு, ஆனால் நான் கவுன்சிலிங்னு பேசுகிறது அம்மாவுக்கு. ஏன்னா பிரச்சனை வந்து இங்கே பையன்கிட்ட இருக்கிறது இப்போது, ஆனால் புறையோடி போயிருக்கிறதுன்றது அம்மாக்களுக்கு அல்லது அம்மா அப்பாக்களுக்கு. எப்படி அதை செய்யலாம், அது சரியா? அப்போ இந்த ஏரியா வந்து நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும் அப்படின்றது சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் அன்றைக்கே நான் இல்லைங்க, நான் இப்போ வந்து தயாருங்க, நானும் ரெடி, பையனும் அவன் பையன் வந்து தப்பு தான் சார், நான் மாற்றிக்கணும்னு நினச்சி தான் அம்மா சொன்னதும் வந்தேன். நீங்கள் வந்து பேசுகிறத பார்க்கும்போது எனக்கு நான் தப்பு பண்ணுறேன்னு தெரியும், ஆனால் ரொம்ப தப்பு பண்ணுறேன்னு இப்போ தான் தெரியுது அதெல்லாம் சொன்னான். இது எனக்கு இதெல்லாம் வேண்டாம், நீங்கள் போய் ஒரு 2 நாள் யோசிச்சுட்டு வாங்கன்ட்டு, அப்புறமா பேசலாம், போயிட்டு வாங்க. அதே மாதிரி போயிட்டாங்க, போனாங்க. அப்புறம் 2 நாள் இல்லை, ஒரு 4-5 நாள் காணோம். சரி வரல போல இருக்குங்க.
வரமாட்டாங்கன்னு நினச்சி
அப்புறமா வந்தாங்க. வந்து சார் முழுக்க முழுக்க மாற்றிக்கிறோம், அந்த marriage சம்மந்தியை கூப்பிட்டு சொல்லிட்டோம். சொல்லி கொஞ்சம் இது தேதி வந்து வெயிட் பண்ணுவோம், பையன் மாறிடுறேன்னு சொல்கிறாருன்னு. ஆச்சரியமாக அந்த குடும்பமும் எங்களுக்கு நீங்கள் இவ்வளோ தூரம் சொன்னதே நல்லது, நாங்கள் வெயிட் பண்ணுறோன்ட்டாங்க.
எவ்வளோ பெரிய முடிவு இல்லை.
I think 3 மாதம்னு நினைக்கிறேன் டி அடிக்ஷன் கேம்புக்கு அந்த பையன் போக வேண்டியிருந்தது. அந்தளவுக்கு அது addicted. ஒரு பக்கம் கவுன்சிலிங் வந்து என் சைடில் இருந்து வருது. 3 மாதம் அந்த டி அடிக்ஷன் கேம்புக்கு போகிறாரு. அங்கேருந்து அவர் கிட்டத்தட்ட சுத்தமாக வரார். அதாவது அவரை பார்த்தா ஆச்சரியமாக இருக்கும், அப்படி வரார்.
ஜம்முன்னு.
ஆமாம். அதே மாதிரி வேதாத்ரி மகரிஷி அவங்களோட கோர்ஸ் வந்து ஒரு 14 நாள் போய் அட்டன் பண்ணிட்டு வர்றார்.
ம்.
அங்கே போகிறாரு, அதை அட்டன் பண்ணுறாரு, என்னோட செஷன்ஸ் எடுக்கிறாரு. எல்லாம் பேரலாக நடக்குது. அட்டகாசமாகிடுறாரு. எல்லாம் வந்து ஒரு 9 months down the line இருக்கும். 1 இயர் marriage தள்ளி போடுறதை பற்றி இப்போ அவங்க 2 பேரும் பேசிட்டு தான் இருந்தாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு நல்ல உறவுன்னு சொல்லுவேன் நான். அதாவது உன்னுடைய தவறுகள்லேருந்து ஒன்று எனக்கு தெரியும் அப்படின்ற மனைவியும் கணவனுமான உறவு ரொம்ப நல்ல உறவாக இருக்கும். நான் ரொம்ப நல்லவன், நான் ரொம்ப நல்லவன்றது தான் இருக்கிறதுலே பிரச்சனையான உன் தவறு பூரா எனக்கு தெரியும்.
சரி.
அதே மாதிரி என் தவறில் நீ கூட இருந்தவ அப்படின்றது வந்து பெரிய உறவு.
திருத்திக்க வாய்ப்பு கொடுத்தப்போ.
ஆமாம், அழகாக வந்து ஒரு 1 இயர் கழித்து தான் அந்த marriage நடந்தது.
சரி.
அந்த பையன் கிட்டத்தட்ட ஒரு அந்த நான் எப்படி சொல்லலான்னா, இந்த பழக்கத்துலேருந்து வெளியில் வந்ததோடு இல்லாமல் வந்து ஃபினான்ஷியலாக பிளானிங்லாம் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் ஆரம்பித்து அப்படியெல்லாம் ஒரு அந்த ஃபினான்ஷியல் பிளானிங்கே இல்லை.
ம்.
இந்த பழக்கம் வந்தால் எங்கேருந்து வரும்?
இதில் தானே காட்டுது.
இதுவும் வந்து தனியாக போகிறதில்ல. எப்பவுமே இதுக்கு 10 பேர் வேணுமே. ஊர் கதையெல்லாம் பேசணும்ல. தண்ணி அடிக்கும்போது ஊர் கதை பேசினா தானே தண்ணி அடிக்கிறது போயிட்டுருக்கும் உள்ள. இல்லைன்னா எப்போ போகாது. அரசியல் பேசணும், ஏதாவது ஆக்ட்ரஸ் பற்றி பேசணும், ஆக்டர் பற்றி பேசணும், ஏதாவது பேசணும். அதுக்கு ஒரு 10 பேர் வேணும்ல. அவன் தானே டாபிக் கொண்டு வருவான். அவன் டாபிக் கொண்டு வர்றதுக்கு தான் அவனுக்கு கொஞ்சம் ஊற்றி விடுறது, அவனுக்கு கெட்டு போன்னு ஊற்றுறது. இதெல்லாம் இந்த செய்கைகள் இருந்ததுனால இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்து பேசுகிறாங்க. அப்போ அதை நான் கைட் பண்ணுறேன். இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்து இப்படி போகலாம் அப்படின்றது கைட் பண்ணுறேன். ஒரு பக்கம் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறாரு, ஒரு பக்கம் தன்னுடைய தவறுகளை திருத்திக்கிறாரு, லைஃப் ஸ்டைலை வந்து அட்டகாசமாக கொண்டு வர்றாரு.
தவறுகள்லாம் திருத்திக்கிறேன்.
இப்போ இந்த இந்த இடைப்பட்ட இந்த இந்த காலம் இருக்குல்ல, அந்த காலத்தில் அந்த அந்த பெண் வெயிட் பண்ணுறாங்க அப்படின்றது இருக்குல்ல, அது ரொம்ப நல்ல விஷயமா படுது எனக்கு. இது அதாவது இப்போ நம்ம இந்த இந்த Nakkheeran ஓட இந்த கவுன்சிலிங் தொடர் வந்ததுக்கு பிறகு எனக்கு வந்து ஜென்ரல் பப்ளிக் அவங்க வந்து நிறைய ரீச் அவுட் பண்ணுறாங்க என்ன.
இதுக்கு முன்னாடி எனக்கு கவுன்சிலிங் எப்படி இருக்கும்னா, நான் கார்ப்பரேட் ட்ரைனிங் பண்ணுறதன் மூலியமாக இருக்கிற நெட்வொர்க்கு, அதில் இருக்கிற மனிதர்கள், அதில் அவங்களோட குடும்பம் சார்ந்து அவங்க ரெஃபர், அதாவது என்னுடைய தம்பி சார், என்னுடைய சித்தப்பா சார்னு இந்த ரெஃபரன்ஸில் தான் நான் அதிகம் அப்போ வெளி இடத்துக்கு என்ன தெரியாது. வெளி இடம்ன்றது வந்து தெரியும், எப்போவா தெரியும், அப்படி தான் வச்சுருப்பேன். எனக்கும் டைட் ஸ்கெடியூல்ஸ் இருக்கும். ஆனால் இந்த இப்போ நான் சொல்கிற கேஸ் ஸ்டடி வந்து அந்த மாதிரியான கேஸ் ஸ்டடி அப்படி வந்தது. ஸோ ஒரு க்ளோஸ் சர்க்கிளில் டாப் லெவலில் இருக்கிறவங்களோட பையன். அப்போது அது வந்து சொன்னால் அதை கேட்டுக்கிற பக்குவமும் இருந்தது அவங்களுக்கு. க்ளோஸ் சர்க்கிள்ன்றது அதனால தான் அதை உங்களுக்கு ஹைலைட் பண்ணுறேன். க்ளோஸ் சர்க்கிள்லேருந்து சொல்கிறதுனால அந்த சம்மந்தி வீடும் அதை கேட்டுக்கிட்டாங்க. இல்லை, அவர் ஆரம்பத்துலேருந்தே தெரியும், அதனால தான் அவர் ரெஃபர் பண்ணதுனால தான் இவர் வந்தார், அதனால தான் இந்த சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இது பல கட்டுமானங்கள் சரியாக வந்ததுனால அந்த கொஞ்சம் வெயிட் பண்ணி அதை அழகாக செஞ்சுக்கிட்டாங்க. நான் செய்த கவுன்சிலிங்னு நம்ம நிறைய கவுன்சிலிங் சொல்லலாம். அந்த கவுன்சிலிங்கில் இந்த கவுன்சிலிங் வந்து ரொம்ப நிறைவான ஒரு கவுன்சிலிங். அதாவது ஒரு பிரச்சனையை வந்து தீர்க்கிறத விட ஒரு பிரச்சனையை தீர்த்துட்டு செஞ்சுக்கிறது அப்படின்னு. அதுக்காக காத்திருந்தது வந்து சம்மந்தபுரம்னுவாங்க, சம்மந்தபுரம் அந்த சைடில் வந்து ரொம்ப பொறுமையாக காத்திருந்தது. இவங்களும் வந்து இந்த பையனும் முழு எஃபர்ட் எடுத்தார். நான் தான் சொல்கிறேனே, அவர் அந்த பக்கம் டி அடிக்ஷனுக்கு போனார், அப்புறம் இந்த வேதாத்ரி மகரிஷி போய் கோர்ஸ் எடுத்தார். இந்த பக்கம் வந்து என்கிட்ட வந்து I think ஒரு ஒரு 7-8 செஷன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். தனியாக வருசலாக வந்து சின்சியராக எடுப்பார். ஒரு விஷயம் சொன்னால் அதை நோக்கி போவார், அதை செய்வார். அந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கடைசியில் அவர் வந்து ஒரு ஒரு அவரே சொல்லுவார், என்னையே நான் வந்து 360 டிகிரி திரும்பி பார்க்குற மாதிரி இருக்குது சார், டோட்டலாக 180 இல்லை 360 அப்படியே இன்னொரு வெர்ஷன் தான் அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்னா. அந்த திருமணத்துக்கு ஒரு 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 வாரம் முன்னாடி இருக்கும்போது தான் அந்த மனைவி அவங்கள பார்த்தேன். She was so thankful. அவங்க வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்லும் பொழுது இதெல்லாம் பாசிபிளா அப்படின்னு எனக்கு ஒரு பார்வை இருந்தது. ஆனால் இவர் நடந்துக்கிட்ட முறை வந்து எனக்கு ரொம்ப நம்பிக்கையை ஏற்படுத்துச்சு. அப்புறம் நீங்கள் தான் இந்த கேள்வியை கேட்டீங்கன்றது அத்தை சொன்னாங்க, இது செய்யலாமா, இது முறையா அப்படின்னு. அப்புறம் அது அப்போ இவ்வளோ ஒருத்தர் யோசிக்கிறாருன்னா இவர் சரியாக வந்துடுவாருன்னு தான் அப்புறம் எங்கள் வீட்லேயும் எஸ்ன்னாங்க அப்படின்னு சொல்லி தான் அப்போ தான் நான் அவங்கள பார்த்தேன். நான் அவங்கள பார்க்கணுன்னா பார்த்துருந்துருக்கலாம். எனக்கு இந்த பிரச்சனை சால்வ் ஆகாமல் அவங்கள பார்த்து அவங்க என்ன பேச போகிறாங்க, அது வேண்டியதில்லை அப்படின்ட்டு இவங்க கேட்டாங்க. அவர் சம்மந்தி உங்களை பார்க்குறேன்றாருன்ட்டு. இவர் திருந்தினா தான் எந்த பேச்சும் அப்படின்றது சொன்னதில் ரெடி ஆகிட்டாங்க. அது வந்து என்னுடைய இந்த வாழ்வியலில் அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா மறைத்து செய்கிறது இருக்குல்ல, இந்த சிவிலைஸ்டு சீட்டிங்னு சொல்கிறேன்ல, அது ரொம்ப தவறு. நீங்கள் அதை செஞ்சுட்டு கவுன்சிலிங்கை வந்து சப்பக்கட்டு கட்டுறது அப்படின்றது வந்து தெரியல, அது வந்து ஒரு நியாயமானதாக இருக்குமா அப்படின்னு தெரியல. ஒரு கவுன்சிலரோட வேலை வந்து வர்றவங்களுக்கு கவுன்சிலிங் பண்ணுறது தான் அப்படின்றதையும் கடந்து கொஞ்சம் சமூக பொறுப்பும் இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ
ஒரே ஒரு விஷயம்தான், சீர்படுத்தி வாழ்க்கையை தொடங்கலைன்னா அந்த வாழ்க்கை சீரழிஞ்சு போகும்.
<laughs>
அதை அந்த அம்மா பண்ண நினச்சாங்க, ஆனால் அதை நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி அதை சீர்படுத்தி சீரழியாமல் காப்பாற்றிட்டீங்க.
கரெக்ட்.
நன்றி.
நன்றி.
6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.